நம்ம ஊர்ல ஒருத்தர் வந்து இருக்கா அப்படி அவர்கிட்ட வந்து நம்ம கேட்டோம்னா பதில் ஒழுங்கா சொல்ல மாட்டாரு. ஆளை மட்டும் பாத்துங்க.
என்ன ஊரு உனக்கு? என்ன ஊர் சொல்லுவாங்க? என்ன ஊர்? எதுக்கு இங்க வந்து?
ஏன்? ஏய் ஆளே, என்ன ஊரு?
சொல்றா.
எத்தனை ஊரா இங்க? ஆ, நல்லா- ஆ, அடிக்காதீங்க, பாவம். ஏய், என்ன ஊருல?
சொல்லு, என்ன ஊரு உனக்கு?
என்ன ஊரு?
என்ன ஊரு? ஏன் என்ன ஊரு?
ஆ? என்ன ஊரு?
என்ன ஊரா? தமிழ் தமிழ் தெரியுமா? தமிழா இந்தியா?
ஒரு வாழை அடிக்குதுல, அவன் இந்த இதுல இருந்து வேலை பார்க்கறப்போ இந்த வாழை அடிக்கிறான், இந்தியாவுல தான். ஆ, இப்ப பேசுவான், நான் பேச மாட்டோம்.
ஏய், நாம்கயா?
என்ன ஊரு? நண்பர்களே, இவன் என்ன ஊரு என்னன்னு தெரிஞ்சா சொல்லுங்க. அவன் அடிக்கல, சும்மா இங்க அடிக்கிறாங்க. அவன் அடிக்கல, சும்மா சொல்றாங்க. அவன் கரும்பு கரும்பு வாங்கி கொடுத்தா கரும்பு இருக்கு அப்படி. தல, என்ன ஊருல? என்னால முடிஞ்ச உதவி. அஹ் இவனை கூட்டு போய் நான் மெயின்ல இறக்கி விட்டுறேன். ஆனா பேச மாட்டாங்கறான். என்னன்னு என்ன எதுவும் பேச மாட்டேங்கிறான். நான் அவனை இறக்கி விட்டுறேன் போயிட்டு. என்ன ஊரா நீ? ஆ? என்ன ஊரு? சாப்பிட்டியா? சரி வா, சாப்பாடு வாங்கி தரவா. சாப்பாடு வாங்கி தரவா? சாப்பிடுறியா? வாங்கி தர சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிடுறியா? ஒன்னும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க யாரும். சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிடுறியா? சரி வாங்கி தரவா. தம்பி யாரும் தெரில, கூட்டு வந்து விட்டுட்டேன். செலவுக்கும் பணம் கொடுத்தாச்சு. சாப்பிட்றியான்னு கேட்டோம், சாப்பாடு வேணான்ட்டாப்ல. இல்ல நீ பஸ்ல ஏறி போய்க்கிறீங்களா? போய்க்கிறியா? பஸ்ல போய்க்கிறியா? போய்க்கிறியா? அவன் எதுவும் பேச மாட்டேங்கிறான். ஆனா வர்றப்போ ஒரு பேச்சு கொடுத்தான், ஆனா பேச மாட்டேங்கிறான். அவன் கரெக்டா தெளிவா இருக்கான். நம்மளுக்கு எதுவும் தேவையில்லை. அங்கேருந்து கூட்டு வந்து இங்க விட்டாச்சு. அவன் பஸ்ஸுக்காக விட்டாச்சு. பஸ்ஸுக்கு போயிடுவாப்ல. போயிடுவீல? போயிடுவீல? போயிட்டே போக முடியா? சிரிக்கிறான் பாருங்க.
என்ன ஊருன்னு கேளுங்க.
என்ன ஊரு? என்கிட்டயே சொல்ல சொல்ல முடியா? நான் கூட்டு வந்த என்னகிட்ட சொல்ல சொல்ல முடியா? சரி விடு, செலவு காசு கொடுத்துட்டா நீ பார்த்து பத்திரமா போ, அவ்வளவுதான். ஓகேவா? நீ எது வேணாலும் பண்ணு.
ஹிந்தி பேசுங்க.
சொல்லு.
கண்டென்ட் கிடைக்காம இதை கண்டென்ட்டா போட்டு இருக்காரு.
தல.